Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம், வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பாத்திரம் வச்சுக்கோங்க, அப்பதான் கிளறதுக்கு நல்லா இருக்கும். தண்ணி இல்ல, காஞ்சிதான் இருக்குது. அதனால எண்ணெய் ஒரு நான் இப்போ இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி போட்டு வெஜிடபிள் பிரியாணி செய்ய போறேன். அதுக்கு தேவையான அளவு இரநூறு எம்எல் எண்ணெய், கடலை எண்ணெய்ங்க. எண்ணெய் சூடேறட்டும். அதே டம்ளர்ல ஒரு ஐம்பது எம்எல் நெய் எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா சூடேறட்டுங்க. என்ன பாருங்க, சூடேறிட்டு வருது. இப்ப நான் எடுத்து வச்சிருக்கேன் கிராம்பு, ஒரு ஒன்பது கிராம்பு, ஒன்பது பட்டை, ஒரு மூணு ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். கிராம்பெல்லாம் வெடிச்சிருச்சுங்க. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நைஸா பெருசு பெருசா கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்து கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. அப்பதான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். அதுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் சேர்த்துட்டு பத்தலன்னா உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சிகப்பா வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, நல்லா வெங்காயம் செவக்க வதங்கிருச்சு. வாசம் அப்படியே கம கமன்னு அந்த வெங்காயம் வாசனை நல்லா இருக்குது. இப்ப பூண்டு பேஸ்ட் ஒன்னு, ரெண்டு டேபிள் ஸ்பூன், மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் இது நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு ஒரு நிமிஷம் போல நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பேஸ்ட் நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். இஞ்சி பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரெண்டரை போதுங்க, அரை கம்மியாவே போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல நல்லா அந்த பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு ஆறு தக்காளி எடுத்து பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. தக்காளி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல வதங்கிருக்குங்க. இப்போ தயிர், இது புளிப்பு இல்லாத தயிர். புளிப்பு தயிர் இருந்தா உங்களுக்கு ஒரு ஐம்பது எம்எல் போதும். இது புளிப்பு இல்லாத தயிர்னால நான் ரெண்டு கப் ஊத்த போறேன். பாருங்க, ஏற்கனவே ஒரு கப் ஊத்திருக்கேன். இது ஒரு ஐம்பது எம்எல், மொத்தம் நூறு எம்எல் விட்டுருக்கேன். புளிப்பு தயிர் இருந்தா உங்களுக்கு ஒரு கப்பு போதுங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்குங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் காரம் கூட சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் வேற போடணும், அதனால.
நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப நான் ஒரு கொத்து கொத்தமல்லி இலை, ஒரு கொத்து புதினா இலை போட்டுக்கிறேன். நல்லா வதக்குங்க. இது கொஞ்சம் லாஸ்டா நம்ம தூவி விட்டுக்கலாம். தண்ணி அளந்து ஊற்றி தம் விடும் போது லாஸ்டா தூவி விட்டுக்கலாம். நல்லா இதை வதக்கிக்கோங்க. அடி பிடிக்காம நல்லா வதக்கிட்டு உருளைக்கிழங்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் தாங்க எடுத்து வச்சிருக்கேன். பொடி பொடியா கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து ஒரு நூறு கிராம் பீன்ஸ், நூறு கிராம் கேரட்டு, நூறு கிராம் நூக்கல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் பட்டாணி எடுத்து நைட்டே ஊற வச்சு காலையில எல்லாம் விசில் விட்டு ரெண்டு மூணு விசில் விட்டு இறக்கி வச்சிருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். நூறு கிராம் பீட்ரூட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. காயிலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும், அதனால பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அளந்து நல்லா வதங்கட்டும். காய் சேர்த்தின பிறகு காரம் பத்தாதுங்க, கம்மியாக போயிடும். அதனால இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கல்லுப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா பெரட்டி விட்டுருங்க. அது கூட ஒரு சோயா பீன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நூறு கிராம் தண்ணியில போட்டு இப்போ போட வேண்டாம், காய் கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் சேர்த்திக்கலாம். நான் ஒரு கிலோ அரிசி எடுத்துருக்கேங்க. பாருங்க, இதுல ஒரு படி வந்துருக்கு. எடுத்து நல்லா புடச்சி தூசி இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. நான் புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு ப ரெண்டு படி, எனக்கு ரெண்டு படியும் ஒரு டம்ளரும் வந்துச்சுங்க. அதனால தண்ணி அளந்து ஊத்துறதுக்காக நான் அளந்து பார்த்து வச்சிருக்கேன். இப்போ இது நல்லா கழுவி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அரிசி நல்லா கழுவி வச்சுங்க. இப்போ இந்த மீல் மேக்கர் நம்ம காயில போட்டு பிரட்டிடலாம். கூட ஒரு குடமிளகாய் எடுத்து இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் போல வதக்கிட்டோங்க. வதக்கிட்டு நம்ம தண்ணி அளந்து ஊற்றலாம். நல்லா வதக்கிட்டு ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ஏன் இப்போ போடுறேன்னா முதவே போட்டா சீக்கிரம் எல்லாம் கரைஞ்சி உடஞ்சிடும். அதனால இதையும் போட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுட்டு இப்போ தண்ணி நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். நான் இந்த தக்காளி தயிர் இதெல்லாம் எடுத்து வச்சிருந்த தண்ணிங்க இது, இதை ஃபர்ஸ்ட் சேர்த்திக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு, நாலு. இதுல ரெண்டு படி அரிசி போட்டோம், அதனால நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதுல ஒரு டம்ளர் அரிசி போட்டோம், அதுக்காக ஒன்று மட்டும் ஊற்றிருக்கேன். ஏன்னா காயில இருக்கிற தண்ணி எல்லாமே அந்த அரிசி வந்து சீக்கிரம் வேக இதாயிடும். அதனால ஒரு டம்ளர் குறைவா வச்சிருக்கேன், போதுங்க. இப்போ நல்லா கொதி வரட்டுங்க, அரிசி போட்டுக்கலாம். ஏன்னா ஊறாத அரிசி இல்லையா, அதனால கரெக்ட் ஆயிடும். பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்ப அரிசி சுத்தமா தண்ணி வடிச்சு எடுத்துட்டேன். அப்படியே சேர்த்திடலாம். சுத்தமா நல்லா வலிச்சு விட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விடுங்க. வேகணுங்க. மூடி வச்சிருங்க. தண்ணியெல்லாம் சுண்டிருச்சுங்க. இப்போ நான் லெமன் ஒரு ரெண்டு லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். அடுத்து இந்த கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு நீ தம் போட வேண்டியதுதாங்க. பாக்கி நல்லா ஒரு பரட்டி பரட்டி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டாங்க. இப்போ அடுப்பை இறக்கி வச்சுட்டு இரும்பு கல்ல தோசைக்கல் அடியில் வச்சிருக்கோம், இதுக்கு மேலே வச்சு விட்டுருங்க. அடுப்பு கொஞ்சம் நேரம் வைங்க. நான் ஒரு ஈர துணி, மொத்தமான துணி எடுத்து நல்லா தண்ணியில் அலசி புளிஞ்சு வச்சிருக்கேன். தட்டு போட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே வெயிட்டான பாத்திரம் இல்லைன்னா தண்ணி உள்ள பாத்திரம் எடுத்து வைக்கலாம். ஒரு தண்ணி நிறைய ஊற்றி அப்போ வெயிட்டாக நம்மளுக்கு தம் ஆவி வெளியே போகாமல் இருக்கும், தம் ஆயிக்கும். கரெக்டாக தட்டு டைட்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை கல் சூடேறி இருக்கும், அடுப்பு கம்மி பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை சிம்மில் கூட வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல டைம் விட்டுருங்க, தம் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். தம் ஆகட்டுங்க. தண்ணி இறக்கிடலாங்க. இப்போ தம் ஆயிருக்கும், இதை எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா அமைங்கி இருக்கு. அரிசி எடுத்து இப்போ சாதத்தை எடுத்து நீங்கள் அமுத்துனீங்கன்னா நல்லா வெந்திருக்குது. இப்போ நல்லா ஒரு கலர் கலர் வச்சுக்கலாம்.
அடியெல்லாம் பிடிக்காதுங்க, அதுக்கு தான் நம்ம கல் வச்சிருக்கோம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய வெஜிடபிள் பிரியாணி ரெடி. இப்போ இது ஒரு பிளேட்ல சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் புதினா சட்னி அரைச்சிருக்கேன். அதுக்கு கூடவே வெங்காயம் தயிர் பச்சடி செஞ்சிருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.